Tamil Cinema வை ஆண்ட நாயகிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. குறிப்பாக 90ஸ்ல சிறகில்லாத தேவதைகளா, கனவு கன்னிகளா கோலோச்சிய கதாநாயகிகள் பலருக்கும் இன்றளவும் எக்கச்சக்க ரசிகர்கள் இருக்காங்க. அவங்கள பல பேர் இப்போவும் நடிச்சிட்டு இருக்கலாம். சில பேர் எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னே தெரியாம போயிருக்கலாம். அவங்கள பத்தி பலருக்கும் தெரியாத பர்சனல் விஷயங்களை பத்தி சொல்ற சீரீஸ் தான் இந்த Evergreen Heroines அப்படின்ற இந்த வீடியோ சீரிஸ். இந்த வீடியோ சீரிஸ்ல இந்த வாரம் நம்ம பார்க்க போற நடிகை நக்மா. இந்திரையோ இவள் சுந்தரியோ தெய்வ ரம்பையோ மோகினியோன்னு ஒலிக்கிற பாடலோட பின்னணியில காலில் கொலுசும் காதோரம் ஜிமிக்கியுமா தேவதை போல காதலன் படத்துல தோன்றிய நடிகை நக்மாவை ரசிக்காத 90ஸ்களின் சினிமா ரசிகர்கள் யாராவது இங்க இருக்காங்களா என்ன? ஈர்ப்பான கண்கள், குண்டுமல்லி நிறம், வாட்டசாட்டமான உயரம், வசீகர சிரிப்பு, கியூட் அண்ட் சம ஸ்டைலான எக்ஸ்பிரஷன்ஸுடன் காதலன் படத்துல நக்மாவின் நடிப்பை பார்த்த ரசிகர்கள் வாவ்னு சொக்கி போனாங்கன்னு தான் சொல்லணும். அதுவும் சுத்தமா தமிழே தெரியாம ஃபீல்டுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட 10 வருஷம் இவங்க தமிழ் திரையுலகத்துல கனவு கண்ணியா ஆதிக்கம் செலுத்தினதெல்லாம் நிஜமாவே ஆச்சரியமான வரலாறு தான். 90ஸ்கள்ல ரசிகர்களோட கனவு கண்ணி, முன்னணி நடிகை, நடிகை ஜோதிகாவினுடைய அக்கா, அரசியல்வாதிங்கிற இந்த அடையாளங்களெல்லாம் தாண்டி நக்மாவை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நிறைய சுவாரஸ்யங்களும் ஆச்சரியங்களும் கொட்டி கிடக்கு. அதையெல்லாம் தான் இப்ப தெரிஞ்சுக்க போறோம். நடிகை நக்மாவினுடைய சொந்த ஊர் மும்பை. அவங்களுடைய அப்பா அரவிந்த் மொரார்ஜி அந்த ஊர்ல பெரிய பிசினஸ் மேன். அம்மா சீமா சுதந்திர போராட்டத்துல தீவிரமா ஈடுபட்ட காசின்னு சொல்லப்படுற தேசப்பற்று மிக்க குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஒரு கட்டத்துல நக்மாவின் பெற்றோர் பரஸ்பரமா விவகாரத்து வாங்கிட்டாங்க. அதுக்கு பிறகு நக்மாவோட அம்மா சீமா மறுமணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த மறுமணத்துல பிறந்த குழந்தைங்க தான் நடிகைகள் ஜோதிகாவும் ரோஷினியும். தந்தை வேறுபட்டாலும் கூட இந்த 3 சிஸ்டர்ஸ்குள்ளையும் இன்றளவும் பாசமும் அன்பும் துளி கூட மாறுபடவே இல்லை. அதனால ஜோதிகா கூடவும் ரோஷினி கூடவும் நக்மா எப்பவுமே ரொம்ப அட்டாச்மெண்டா இருப்பாங்க. பெற்றோர் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சிட்டாலுமே கூட தன்னுடைய அப்பா இறக்கும் வரைக்குமே அவர் கூட நக்மா ரொம்பவே சிநேகத்தோடு இருந்திருக்காங்க. அதே போல அம்மா மேலையுமே நக்மாவுக்கு எப்பவுமே அன்லிமிட்டெட் லவ் தான். ஷூட்டிங் உட்பட எங்க போனாலுமே கூட தன்னுடைய அம்மாவை தன்னுடைய நிழலாவும் அரணாவும் கூடவே வச்சிருந்திருக்காங்க நடிகை நக்மா. சினிமா கரியர்ல நான் உச்சம் தொட்டதுக்கு எங்க அம்மா தான் காரணம்னு பல இன்டர்வியூஸ்ல நக்மா சொல்லியிருக்காங்க. சரி, அவங்க சினிமாவில் அறிமுகமான கதைக்குள்ளாரே இப்ப நம்ம போகலாம். நக்மா முதல் முதல்ல அறிமுகமானது பாலிவுட்ல தான். 1990ஸ்ல சல்மான் கானுக்கு ஜோடியா இவங்க நடிச்சு வெளிவந்த Baaghi the rebel for love அப்படிங்கிற படம் தான் நக்மாவோட திரை வாழ்க்கையின் விசிட்டிங் கார்டு. நக்மா நடிச்ச அந்த முதல் படமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. படம் ரிலீஸ் ஆன அந்த 1990ஆம் வருஷத்துல அதிக வசூலு குவிச்ச இந்தி படங்களோட பட்டியலில் இந்த படமும் ஒன்னாயிடுச்சு. இதுல ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த படத்துல முதல் படத்துல நடிச்சப்போ நக்மா அவர்களுக்கு வெறும் 15 வயசு தான். அத்தனை சின்ன வயசுலயும் அந்த படத்தை ரொம்ப மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணிருப்பாங்க. மறைந்த பாலிவுட் நடிகை திவ்ய பாரதியும் நடிகை நக்மாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. நீ ஏன் தமிழ் தெலுங்கு படங்களை நடிக்கக்கூடாது அப்படின்னு திவ்ய பாரதி நக்மாவை பார்த்து கேட்க, அதன் பிறகே அவங்க கவனம் தென்னிந்திய சினிமா பக்கம் திரும்பி இருக்கு. எனக்கு பயணம் செய்யறதுனா ரொம்ப பிடிக்கும். குறிப்பா இந்தியா முழுக்க இருக்கிற மக்களோட கலாச்சாரம் பழக்க வழக்கங்களை நேரில் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. நான் தென்னிந்திய மொழி படங்களை நடிக்க இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு இன்டர்வியூ ஒன்றில் சொல்லியிருக்காங்க நக்மா. 1991ஆம் வருஷம் தெலுங்கு படம் ஒன்றில் அறிமுகமான நக்மா ஹிந்தி தெலுங்குன்னு மாறி மாறி பிஸியாக நடிக்க ஆரம்பிச்சாங்க.
அதுக்கு பிறகுதான் 1994ஆம் வருஷம் காதலன் திரைப்படம் மூலமா தமிழுக்கு வந்தாங்க. சங்கர், ஏ ஆர் ரஹ்மான், பிரபுதேவான ஜாம்பவான்கள் பலர் இணைஞ்சிருந்த அந்த படத்துல நக்மாவால வெறும் கிளாமர் டாலா மட்டும்தான் வந்து போக முடியும்னு எல்லாருமே சொல்ல, அந்த எண்ணத்தை தவிடு பொடியாக்கி டான்ஸ், காதல், நடிப்புன்னு ஆல் ஏரியாவிலையும் பட்டை கிளப்பினாங்க நடிகை நக்மா. இதனாலேயே காதலன் படம் ரிலீஸ் ஆன டைம்ல மற்றவங்களெல்லாம் தாண்டி டாக் ஆஃப் the டவுனா இருந்தது நக்மா தான். இவங்களோட அசத்தல் பர்ஃபார்மன்ஸை பார்த்து என்னவளே அடி என்னவளே அப்படின்னு ரசிகர்கள் இவரை பார்த்து உருக ஆரம்பிச்சாங்க. இந்த படத்துல நடிகை நக்மாவுக்காக நடிகை சரிதா டப்பிங் பேசினாங்க. அவங்களோட குரல் நக்மா பண்ணியிருந்த ஸ்ருதிங்கிற கேரக்டருக்கு அவ்வளோ பாந்தமாக பொருந்தி இருக்கும். நக்மாவின் கேரக்டரையே வேற லெவலில் தூக்கி நிறுத்தினதுக்கு சரிதாவின் குரலும் முக்கியமான காரணமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதனால தான் பாஷா படத்துலையும் நக்மாவுக்கு நடிகை சரிதாவே டப்பிங் பேசினாங்க. காதலன் படத்துல பிரபுதேவாவுக்கு ஈடு கொடுத்து இவங்க ஆடின முக்காலா முக்காப்புலா பாட்டு பட்டி தொட்டி எல்லாம் பாப்புலர் ஆச்சு. நக்மா குறித்த பேச்சும் இண்டஸ்ட்ரியில மின்னல் வேகத்துல பரவுச்சு. காதலன் படத்துக்கு கிடைச்ச பிளாக் பஸ்டர் வெற்றியால தன்னுடைய இரண்டாவது தமிழ் படத்திலேயே நக்மா ஸ்ட்ரெயிட்டா சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு ஜோடியானாங்க. பாஷா படத்தோட வெற்றியை பத்தி நான் சொல்லணுமா என்ன? இமாலய வெற்றியால Tamil Cinema வையே ஒரு உழுக்கு உலுக்கின இந்த படத்துல தனக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரத்தை ரொம்ப கச்சிதமா செஞ்சாங்க நக்மா. இந்த படத்துல வர ஸ்டைலு ஸ்டைலு தான் நீ நடந்தால் நடையழகு பாடல்கள்ல நக்மாவின் டான்ஸும் எக்ஸ்பிரஷன்ஸும் அடிதூள் ரகத்துல இருக்கும். அதனாலேயே ரசிகர்களுடைய கனவு கன்னியா ரொம்ப சீக்கிரத்திலே நக்மா இடம் பிடிச்சிட்டாங்க. பாஷா படத்துக்கு பிறகு நக்மாவின் கரியர் கிராஃப் டாப் கியர்ல வேகம் எடுத்துச்சு. சரத்குமார் கூட ரகசிய போலீஸ், சத்யராஜ் கூட வில்லாதி வில்லன், பிரபுதேவா கூட லவ் பேர்ட்ஸ்னு டாப் ஹிட்ஸுடன் நிக்க நேரம் இல்லாம பரபரன்னு நடிக்க ஆரம்பிச்சாங்க நடிகை நக்மா. குறிப்பா நடிகர் கார்த்திக் கூட இவங்க சேர்ந்து நடிச்ச மேட்டுக்குடி படம் இவங்களுக்கு ரொம்ப நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. இந்து அப்படின்ற கதாபாத்திரத்துல கார்த்திகை உருகி உருகி காதலிக்கக்கூடிய பெண்ணா நக்மா இதுல கியூட்டா நடிச்சு பட்டையை கிளப்பியிருப்பாங்க. இந்த படத்துல அவங்களோட நடிப்பை பார்த்து எங்க அக்கா மகளே இந்து அப்படின்னு இளைஞர்கள் உருக ஆரம்பிச்சாங்க. குறிப்பா வெல்வெட்டா வெல்வெட்டா அப்படின்ற அந்த பாட்டுல நடிகர் கவுண்டமணி கூட சேர்ந்து இவங்க ஆடின டான்ஸ் ரசிகர்கள் கற்பனையே செஞ்சு பார்க்காத ஒரு பக்கா டூயட் காம்பினேஷன் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கைங்கிறது நம்ம எதிர்பார்க்குற மாதிரி எப்பவும் போகாது இல்லையா? அப்படி தொடர்ந்து பரபரன்னு மேலே போயிட்டு இருந்த நக்மாவின் சினிமா கரியர்ல சட்டுன்னு ஒரு தொய்வு வந்துச்சு. Tamil Cinema வின் பிரபல நடிகர் ஒருவருக்கும் நக்மாவுக்கும் இடையே காதல் இருக்கிறதா கிசுகிசுக்கள் வர ஆரம்பிச்சது. அந்த காதலால தான் நக்மா அவர்களுடைய திரைப்பயணம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஸ்லோ ஆனதாகவும் சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் அப்போ ஒரு பிரபல பத்திரிகைக்கு நக்மா அவர்கள் கொடுத்த பேட்டியில இது மாதிரியான காசிப் செய்திகள் தன்னுடைய கரியரை பாதிக்குது அப்படின்னு வெளிப்படையா சொன்னாங்க. கூடவே எனக்கும் அந்த நடிகருக்கும் இடையில நட்போடு கூடிய புரிதல் இருந்தது உண்மைதான். ஆனா இதை ரொம்ப கொச்சைப்படுத்தி பத்திரிகையில எழுதினாங்க. எனக்கு தமிழ் படிக்க தெரியாததால அதோட சீரியஸ்னஸ் அப்போ எனக்கு புரியல. ஆனா ஒரு கட்டத்துல அது என்னோட வேலையே பாதிக்கும் போது தான் எனக்கு ரொம்ப கவலை வந்துருச்சு அப்படின்னு அந்த பேட்டியில ரொம்பவே வேதனையோட பேசியிருப்பாங்க நடிகை நக்மா. தனக்கு ஏற்பட்ட இந்த செட்பேக்கை நினைச்சு அவங்க உடைஞ்சு போய் அப்படியே நின்னுடல, இன்னும் நிறைய வலிமையோட களத்துக்குள்ள மீண்டும் வந்தாங்க. ஏன் மீண்டு வந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். நடிகர் பிரபு கூட பெரிய தம்பி, கார்த்திக் கூட பிஸ்தா, பாக்கியராஜ் கூட வேட்டியை மடிச்சு கட்டுன்னு நிறைய வெற்றி படங்களை நடிச்சாங்க. அதுலயும் ஹீரோக்கள் கூட டூயட் ஆடுறது, சில சீன்ஸ் மட்டுமே வந்து கியூட்டா நடிச்சிட்டு போறதுன்னு இல்லாம பன்முகத்தன்மையை வெளிப்படுத்துற வகையிலான பல கேரக்டர்களை தேர்ந்தெடுத்து ரொம்ப சூப்பரா நடிச்சிருந்தாங்க. அதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமா பிஸ்தா படத்துல இவங்க நடிச்சிருந்த அந்த வெண்ணிலா அப்படின்ற கதாபாத்திரத்தை சொல்லலாம்.
ஆட்டிடியூட் காட்டுற ஒரு அராத்து பெண்ணா நடிப்புல பின்னி படல் எடுத்திருப்பாங்க நடிகை நக்மா. 1998 வேட்டியை மடிச்சுக்கட்டு படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த ஓராண்டுல நக்மா அவர்கள் எந்த தமிழ் படத்துலையுமே நடிக்கல. ஆனா 1999ஆம் ஆண்டு வெளியான மெகா ஹிட் திரைப்படமான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படையப்பா திரைப்படத்துல நடிகை சௌந்தர்யா நடிச்சிருந்த அந்த வசுந்தரா கேரக்டர்ல முதல்ல நடிக்க இருந்தது நம்ம நடிகை நக்மா தான். சில நாட்கள் அதுக்கான ஷூட்டிங்லேயே அவங்க கலந்துக்கிட்டாங்களாமா. ஆனா என்ன காரணம்னு தெரியல, அந்த படத்துல இருந்து அவங்க விலகிட்டாங்க. ஆனா படையப்பா படத்துல இருந்து அவங்க விலகுனதுக்கான காரணத்தை இப்போ வரைக்கும் நக்மா ஓப்பனா சொல்லவே இல்லை. சின்ன பிரேக்குக்கு அப்புறமா 2000ஆம் ஆண்டு நடிகர் அஜித் நடிச்ச தீனா படத்துல வத்தி குச்சு பத்தி காதலா பாடலுக்கு நக்மா ஆடின டான்ஸ் ரசிகர்களுக்கு செம்ம சர்ப்ரைஸான ஒரு ரீஎன்ட்ரி. எத்தனை வருஷங்கள் ஆனாலும் நக்மாவோட டான்ஸ் குவாலிட்டியும் கிரேஸும் குறையவே குறையாது அப்படிங்கிறத அந்த பாட்டு சொல்லாம சொல்லுச்சு. அதற்கு பிறகு 2001 ரிலீஸ் ஆன சிட்டிசன் திரைப்படத்துல சிபிஐ அதிகாரி சரோஜினி ஹரிச்சந்திரன் கேரக்டர்ல ரொம்ப போல்டா மிரட்டி இருப்பாங்க நக்மா. சிட்டிசன் படத்துல வரக்கூடிய இவங்களோட அந்த கேரக்டருக்கு நடிகை அனுராதா டப்பிங் பேசியிருந்தது நிறைய பேருக்கும் தெரியாத ஒரு செய்தி. இந்த சிட்டிசன் படம் தான் இவங்க நடிச்ச கடைசி தமிழ் படமும் கூட. இந்த காலகட்டத்தில் சினிமாவில் அதிகம் நடிக்காட்டியும் கூட நக்மாவின் பர்சனல் விஷயங்களை மையப்படுத்தி அவங்க பெயர் அடிக்கடி தலைப்புச் செய்திகளில் வர ஆரம்பிச்சது. மிக பிரபலமாக இருந்த இந்திய கிரிக்கெட் வீரர் ஒருத்தர் கூட இவங்க காதலில் இருக்கிறதாகவும் அவரையே கல்யாணம் செஞ்சுக்க போறதாகவும் அந்த சமயத்தில் செய்திகள் வந்துச்சு. இதை வச்சு இவங்க ரெண்டு பேரையுமே கடுமையாக ட்ரால் பண்ணாங்க அந்த டைம்ல. ஆனால் இதை பத்தி நக்மா எந்த ஒரு கருத்தையுமே அப்போ தெரிவிக்கவே இல்லை. தான் மேலே விழுந்த அத்தனை நெகட்டிவ் விமர்சனங்களையும் அசாத்தியமான உறுதியோட அமைதியாக கடந்து போனாங்க. அதுக்கப்புறமா நக்மா ஒரு சில வருஷங்கள் கன்னடா மற்றும் ஹிந்தி படங்களை நடிச்சுட்டு கடைசியா போஜ்புரி, மராத்தி, பெங்காலி படங்கள்ல அதிகமாக கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. குறிப்பா போஜ்புரி சினிமா உலகோட முக்கியமான நட்சத்திரமாகவும் அவங்க ஷைன் பண்ணாங்க. அந்த சமயத்தில் போஜ்புரியில் பிரபலமாக இருக்கக்கூடிய நடிகர் ஒருத்தரை நக்மா கல்யாணம் செஞ்சுக்க போறதா அப்போ செய்திகள் வந்துச்சு. அந்த சமயத்திலையும் அவங்க எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே கொடுக்கல அதை பற்றி. இப்படியே நாட்கள் நகர நகர ஆக்டிங் கரியர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற ஆரம்பிச்ச நக்மா 2008ஆம் வருஷத்துக்கு பிறகு சினிமா ஃபீல்டை விட்டே கம்ப்ளீட்டாக விலகிட்டாங்க. அதுக்கப்புறமா அரசியல் களத்தில் நுழைஞ்ச நக்மா காங்கிரஸ் கட்சியில் கட்சி பணி மேற்கொண்டு வர்றாங்க. சினிமாவை போல அரசியல் பயணமும் நக்மாவுக்கு அவ்வளோ எளிமையாக இல்லை. 2004 இருந்து நக்மா காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்க. 2014 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மீரட் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பா நின்று தோல்வியை தழுவுனாங்க. 2015ஆம் வருஷம் இவங்களுக்கு ஆல் இந்தியா பெண்கள் காங்கிரசின் பொதுச் செயலாளர் பொறுப்பு கிடைச்சு சில ஆண்டுகள் அதை கவனிச்சு வந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் சொல்லிக்கிற அளவுக்கு முக்கியமான பொறுப்பு எதுவும் தனக்கு வழங்கப்படலைன்ற ஆதங்கம் நக்மாவுக்கு இருந்திருக்கு. இது தொடர்பாக சில முறை வெளிப்படையாக தன்னுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்தியிருந்தாலும் கூட தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியில தான் அவங்க அங்கம் வகிக்கிறாங்க. இப்போ மும்பை ரீஜனல் காங்கிரஸ் கமிட்டியோட வைஸ் பிரசிடென்டா இருக்காங்க. நக்மாவுக்கு இப்போ 49 வயசு. இதுவரை திருமணமே செஞ்சுக்காம வாடுற இவங்க கிட்ட எப்போ கல்யாணம் செஞ்சுக்க போறீங்க அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. திருமணமே செஞ்சுக்க கூடாது அப்படின்ற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. கல்யாணம், குழந்தைகள்னு குடும்ப வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன். சில சமயங்கள்ல நமக்கும் ஒரு துணை குடும்பம் வேணும்னு உணர்றேன். இது ஏனோ இப்போ வர கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உணர்வுபூர்வமா இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க நடிகை நக்மா. ஒரு பக்கம் அரசியல் பணி, மறுபக்கம் தன்னுடைய குடும்பம்னு இப்பவும் நக்மா ரொம்பவும் பிஸி தான்.
குறிப்பா நடிகை ஜோதிகா மும்பையில் செட்டில் ஆனதுக்கு பிறகு நக்மா தன்னுடைய சிஸ்டர்ஸ் ஜோதிகா ரோஷினியோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. தன்னுடைய தங்கைகளோட குழந்தைகளுக்கு பாசக்கார பெரியம்மாவா இருந்து செல்லம் கொஞ்சிட்டு இருக்காங்களாமா. தன்னுடைய ஃபேமிலி போட்டோஸை அப்பப்போ சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்றது இவங்களுடைய வழக்கம். அதனால சினிமாவில் நடிக்காட்டியும் கூட இன்னமும் மக்கள் கூட கனெக்டடாக இருக்கிறதுனால தமிழ் ரசிகர்களும் நக்மாவை இன்னும் சிலாகிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நக்மாவோட வாழ்க்கை போராட்டங்கள் நிறைஞ்சதாகவும் மேடு பள்ளங்களால் சூடப்பட்டதாகவும் இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் கடுமையான விமர்சனங்களுக்கு ஆளானாலும் கேலி மற்றும் கிண்டல்களை எதிர்கொண்டாலும் அத்தனையுமே சமாளித்து அடுத்தடுத்து பயணப்பட்டுக்கிட்டே இருக்கிற துணிச்சலும் நம்பிக்கையும் தான் நக்மாவின் மிகப்பெரிய பலமே. விழுந்ததுக்கு அப்புறம் கொஞ்சமும் கவலையே படாம அந்த துணிச்சலோட வலிமையோட மீண்டு எடுறது நக்மாவுக்கு ஒன்றும் புதுசு இல்லையே. Nagma is always a rocking star and bold விமன்னு கரவொலியோட சொல்ல மிகப்பெரிய ரசிகர் படை இன்னைக்கு அளவுக்கும் இங்கே தமிழ்நாட்டில் நக்மா அவர்களுக்கு இருக்கு. இன்னைக்குமே கூட அவங்க திரும்ப எப்போ வருவாங்க இல்லை நடிப்பாங்களா அப்படின்னு காத்துட்டு இருக்கிற அவங்களுக்கான ரசிகர்கள் இருந்துகிட்டே தான் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், மறுபடியும் அவங்க நடிக்க வருவாங்களா, கம்பேக் கொடுப்பாங்களா, இல்லை கடைசி வரைக்கும் இப்படியே காமா இருந்து தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சிருவாங்களா அப்படின்றத. இப்போ இந்த பயோகிராஃபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸாக சொல்லுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டன் மறக்காம டிங் நினைத்திருங்க.